எபேசியர் 2:9. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரின் பிரதான நோக்கம் நாம் அவரோடு ஐக்கியப்பட்டு வாழ்வதுதான். அந்த ஐக்கியத்தின் பிரதிவிளைவே பரிசுத்தப்படுவது. ஏனென்றால் நம்மோடு ஐக்கியமாய் இருக்க விரும்புகின்ற கர்த்தரே நம்மை பரிசுத்தமாக்குகின்ற பணியை செய்வார். முதலில் நம் வாழ்க்கையில் கர்த்தர் வருவார். அவர் வருகையை தொடர்ந்து ஏற்படுவதே பரிசுத்தம். ஆனால் அநேகர் தங்களை தாங்களே பரிசுத்தமாக்கிட பிரயாசப்படுவார்கள். அதன் மூலம் கர்த்தரை பிரியப்படுத்த விரும்புவார்கள். ஆனால் இந்த அனுபவம் சுயநீதியை சார்ந்த ஒரு வாழ்க்கைக்கே கொண்டு செல்லும். அதாவது சிலர் உண்மையாக இருப்பார்கள், ஆனால் அவர்களிடம் அன்பு இருக்காது. சிலர் தயவு நிறைந்தவர்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்களிடம் பொறுமை இருக்காது. ஏன் இப்படி பண்புகளில் குறைவுபட்டவர்களாக இருக்கின்றார்கள்? காரணம், அவர்கள் தேவனோடு நெருங்கி வாழ்ந்ததின் விளைவாக பரிசுத்தம் உண்டாகாமல் சுய முயற்சியின் வாயிலாகவே தங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்கின்றனர். எனவே அவர்கள் தங்கள் பரிசுத்த நிலையை எண்ணி பெருமைப்படுவதற்கு தூண்டப்படுகின்றனர். ஏனென்றால் அந்த சுபாவங்கள் தேவ கிருபையால் ஏற்படாமல் கடுமையான சுய பிரயாசத்தின் விளைவாக வந்தது. எனவே அங்கு பெருமைக்கு வாசல் திறந்தே இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, தேவனோடு ஐக்கியம் கொண்டு வாழ்வதினால் வரும் பரிசுத்தமோ முழுமையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு ஒரு குணம் இருந்து இன்னொரு குணம் இல்லாமல் இருக்காது. தேவ கிருபையால் அவை ஏற்பட்டதால் அங்கே பெருமையோ மேட்டிமையோ அன்பற்ற குணங்களோ இருப்பதில்லை. அதனை உணர்ந்தவர்களாய் தேவ உறவை தேடி பரிசுத்தமாக்குதலை பலனாக பெறுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.